சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் ஏழாம் திருமுறை. நாடு கைலையங்கிரி என்னும் திருநொடித்தான் மலை. வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவஞ்சைக்களத்து பெருமானை பணிந்து இவ்வுலக வாழ்வை நீக்குதல் வேண்டும் என்று வேண்டி தலைக்குத் தலைமாலை என்னும் இத்திருப்பதிகத்தில் பாடிய குறிப்பால் திருக்கைலை பெருமான் நம் ஆரூரனை வெள்ளானையில் ஏற்றிக் கொணர்க என்று அருளியவாறு தேவர்கள் திருவஞ்சைக்களம் வந்து நாயனாரை வணங்கி அருளிப்பாடு எனப் போற்றி ஏவல் என்றனர். நாயனாரும் பணிந்து எழுந்து எதிரேற்று சேரர் பெருமானை எண்ணியவராய் வெள்ளானை மேலேறி சேரர் பெருமானும் பின்பு வந்து தமது குதிரையில் முன்னே செல்ல வான்வழியில் பாடிக்கொண்டே சென்று திருக்கைலையில் முடித்தருளியது இத்திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தின் திருக்கடைக்காப்பில் அருளிய அருளாணையின் வண்ணம் வருணனால் திருவஞ்சைக்களத்தில் இது சேர்ப்பிக்க பெற்றது.
தானெனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான். நொடித்தார் மலை உத்தமனே, நொடித்தார் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனோடு மீள கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன் வானை மதித்து அமரர் வலம் செய்து என்னை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான். நொடித்தான் மலை உத்தமனே.
நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன். சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனெனை அந்தரமால் விசும்பில் அழகு ஆனை அருள் புரிந்த சுந்தரமோ நெஞ்சமே. நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவா தங்கள் வல்வினைப்பட்டு ஆழமுகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனே பரமல்லதொரு வேழம் அருள் புரிந்தான். நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான். நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டு அடி சேர்வறியா வஞ்சனை என் மனமே. வைகிவான நன்னாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனே பரமல்லதொரு வெஞ்சின ஆனை தந்தான். நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. நிலை கெட விண்ணதிர நிலம் எங்கும் அதிர்ந்தசைய மலையிடையானை ஏறி வழியே வருவேனெதிரே அலைகடலால் அரையன் அலர் கொண்டு முன் வந்திரைஞ்ச உலையணையாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. அறவொலியாகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணலாம் வந்து எதிர்ந்திசைப்ப வரமலிவாணன் வந்து வழி தந்து எனக்கேறுவதோர் சிரமலியானை தந்தான். நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமாமுனிவர் இவனார் என எம்பெருமான் நந்தமர் ஊரனென்றான். நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோரூழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவல் ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்திவையும் கடல் அறையாம் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே, அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே.
இக்கடைசி திருப்பாடலில் திருக்கயிலை மலை உலகமெல்லாம் அழிகின்ற ஒவ்வோர் ஊழியிலும் ஓங்கி உயர்வது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருப்பதிகம் நில உலகத்தில் மலைநாட்டிலுள்ள திருவஞ்சைக்களத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு உரித்தாதல் அறிக. வருணனே, உலகம் அழியும் காலந்தோறும் உயர்வதும் பொன்னிறமாவதும் ஆகிய திருக்கயிலையில் எழுந்தருளியிருக்கும் முதல்வனை திருநாவலூரானாகிய நான் இசைநூலில் சொல்லப்பட்ட ஏழிசைகளை உடைய இனிய தமிழால் மிக்க புகழுடைய கரும்பின் சுவை போன்ற அப்பெருமானோடு ஒன்றுபட்டு பாடிய இப்பத்து பாடல்களையும் திருவஞ்சைக்களத்தில் வீற்றிருந்தருளும் பெருமானுக்கு நீ அறிவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். நன்றி.